இரவு எட்டு மணிக்கு இந்த ஜெபத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாகவே நம் குடும்பங்களிலே சந்தோஷத்தை கர்த்தர் தருவார். நிச்சயமாகவே நம்முடைய குடும்பங்களிலே சமாதானத்தை தருவார். சில வீடுகள்ல கணவன் வந்துட்டாலே சண்டை ஆரம்பிச்சிடும். சில நேரத்துல ஒரு நம்ம வீட்டுல ஒரு பையன், அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனைக்குரிய பையன் இருப்பான். அவன் வந்த உடனே வீட்டுக்குள்ள சண்டை ஆரம்பிச்சிடும். இனிமே அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எல்லா வீடும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக, ஆவியானவர் அசைவாடுகிற வீடாக நம்முடைய வீடுகள் மாற வேண்டும் என்பதற்காக இந்த ஜெபம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நாம் ஜெபித்து பாடல் பாடி கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகிறோம். இன்றைக்கும் ஆசீர்வாத குடும்ப நேரத்திற்காக உம்முடைய சமூகத்துல வருகிற ஆண்டவரே, இந்த குடும்ப ஆசீர்வாத நேரத்தை எங்களுக்கு நீர் ஏற்படுத்தி தந்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் வேலைக்கு போயிட்டு வருவதற்கு கிருபை பாராட்டினீர், சுகம் தந்தீர், பலன் தந்தீர், நன்றி. இப்பொழுது நாங்கள் பாடல் பாடி உம்மை மகிமைப்படுத்தவும் ஜெபிக்கவும் வேதத்தை வாசிக்கவும் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த வீட்டுக்கு இந்த ஜெபத்தை ஆசீர்வதித்தர ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல என்ற பாடலை பாடி கர்த்தரை நல்ல துதித்து உயர்த்த போகிறோம். பாடுவோமா? ஆமென். கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. எல்லாரும் சேர்ந்து கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல.
கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அதட்டினீரே. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அதட்டினீரே. சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. பாடுங்க எல்லாரும், கூடுமே. ஆண்டவரை பார்த்து இந்த மாலை வேளையில உம்மால எல்லாம் கூடும்னு சொல்லும் பொழுது எல்லாம் அவரால முடியும்.
எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது
ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. இன்னொரு முறை, கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா. யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா, யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. சொல்லுங்க, கூடுமே
எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும்.
ஆமப்பா,
கூடாதது
ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா. மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா. மறுபடி வருவீரையா, உருமாற்றம் தருவீரையா. மறுபடி வருவீரையா, உருமாற்றம் தருவீரையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். நாம் வேண்டிக் கொள்ளுகிற எல்லாவற்றையும் நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார்.
கூடாதது ஒன்றுமில்ல,
உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. உம் நாமம் சொன்னால் போதும், பேய்கள் ஓடுதையா. உம் நாமம் ஆமென்.
சொன்னால் போதும்.
பேய்கள் ஓடுதையா, உம் பெயரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுதையா. உம் பெயரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுதையா. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. சொல்லுங்க, கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது. இன்னொரு முறை சொல்லுவோமா? கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே. தகப்பனே, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல ஆண்டவரே. மனுஷரால எதெல்லாம் முடியாதோ அதெல்லாம் உம்மால் கூடும் ஆண்டவரே. ஆமாப்பா, கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. நீ விசுவாசித்தாலே பெரிய காரியம் செய்வாயே. நீ விசுவாசித்தாலே பெரிய காரியம் செய்வாயே. பலப்படுத்தும் கிறிஸ்துவாலே பெரிய காரியம் செய்வாயே. பலப்படுத்தும் கிறிஸ்துவாலே பெரிய காரியம் செய்வாயே. கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே. நம் இயேசுவால் கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே. நம்ம வீடுகள்ல நம் இயேசுவால கூடாதது ஒன்றுமே இல்லை, கூடாதது ஒன்றுமில்லையே. மீண்டுமாய் கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே. இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல நம்ம வீட்டுக்குள்ள அவருடைய பிரசன்னம் இறங்கி வருவதாக, அவருடைய வல்லமை இறங்கி வருவதாக. ஆமென். நம் தேவனால் கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே. நம் தேவனால் கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே. நம் இயேசுவால் கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே. நம் இயேசுவால். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்றுமில்லையே. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே. கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஹல்லேலூயா.
ஒன்றுமில்லையே. கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே,
கூடாதது ஊராதலரா. ஆமப்பா, நம் தேவனால் கூடாதது கூடாதது ஒன்றுமில்லையே நம் தேவனால்.
தேவனால் கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே, நம் தேவனால் கூடாதது, கூடாதது
தகப்பனே, ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளாகவும் உம்மால செய்ய முடியாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமில்ல. ஓ ரபா சக்கரா, கூடாதது ஒன்றுமில்லையே நம் இயேசுவால் கூடாதது கூடாதது ஆமப்பா, கூடாதது.
கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே,
ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே நம் தேவனால் கூடாதது கூடாதது ஒன்றுமில்லையே நம் இயேசுவால் கூடாதது. அந்த இயேசு என்ற நாமம் தான் நம்முடைய வாழ்க்கையில் ஜெயத்தை கொடுக்கிறது.
கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே,
நம் இயேசுவால் கூடாதது கூடாதது ஒன்றுமில்லையே நம் இயேசுவால். நல்ல கைகளை தட்டி அந்த ஆண்டவரை இந்த இரவு வேளை மகிமைப்படுத்துவோம்.
கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே, நம் இயேசுவால் கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே, நம் இயேசுவால் கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே, நம் இயேசுவால் கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லை,
நல்ல கைகளை தட்டி அந்த ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. தகப்பனே, ஒவ்வொரு குடும்பத்திலேயும் உங்க வல்லமை இறங்கி அவங்களால முடியாத காரியத்துல கர்த்தர் இறங்கி வந்து ஒரு அற்புதம் செய்வீராக, ஒரு அதிசயம் செய்வீராக, ஒரு அதிசயம் நடப்பதாக. ஒன்றுமில்லையே நம் இயேசுவால்.
கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே,
ஆமராஜா, ஒன்றுமில்லையே. ஆமே, கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும்.
கூடாதது
கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடும்பா, எல்லாம் கூடும்பா, உங்களால எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உங்களால கூடாதது ஒன்றுமில்ல. சொல்லுங்க உரிமையா, கூடும்பா, எல்லாம் கூடும்பா, உங்களால எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உங்களால கூடாதது. நல்ல கரங்களை தட்டி விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி அப்பாவை பார்த்து சொல்லுங்க, அப்பா உங்களால முடியாததுன்னு ஒண்ணு இல்லப்பா. என் வாழ்க்கையில இருக்கிற வியாதிகளை உம்மால சுகமாக்க முடியும்ப்பா. கேன்சரை உம்மால சுகமாக்க முடியும்ப்பா. எல்லா கட்டிகளையும் கரைய வைக்க உம்மால முடியும்ப்பா. எனக்கு வருகிற பலவீனங்களை நீக்க உம்மால முடியும்ப்பா. என் வாழ்க்கையில வந்திருக்கிற தரித்திரங்களை நீக்க உம்மால் கூடுமப்பா. உம்மால் முடியாதது ஒன்றுமில்லப்பா. நீங்க எதை விசுவாசிச்சு உங்க நாமத்தை சொன்னா அது அற்புதம் நடக்கும் நாங்க பார்க்கிறோமேப்பா. ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடப்பதாக, இப்பொழுது குடும்பங்கள் அற்புதங்கள் நடப்பதாக, ஒவ்வொரு வீட்டுக்குள்ளாகவும் ஒவ்வொரு தனிப்பட்டவருடைய மனிதருடைய வாழ்க்கைக்குள்ளாகவும் இப்பொழுது அற்புதம் நடப்பதாக.
கூடாதது ஒன்றுமில்லையே. சொல்லுங்க, கூடாதது ஒன்றுமில்லையே. இந்த பாடலை நீங்க பாடும் பொழுதே உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்க போகுது. கூடாதது ஒன்றுமில்லையே. அருமையான பிள்ளைகளே, மரித்த லாசரு நாலு நாளாயிருச்சு. நாரி போன லாசருவே வெளியே வா என்று சொல்லும் பொழுது அந்த மனுஷனுக்கு ஒரு ஜீவன் உண்டாகும் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்த செய்ய அவராலே ஆகும். இப்ப சொல்லுங்க, கூடாதது ஒன்றுமில்லையே என் இயேசுவால் கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என்னோடு கூட சேர்ந்து ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும்.
நீரால்
பரிசுத்த ஆவியானவரே, வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம்.
வாரும் தூய பிரசனத்தை
வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும்.
வல்லமையால்
அன்றைக்கு உலர்ந்த எலும்புகள் நிறைந்த அந்த பள்ளத்தாக்குள்ளாக ஆவியானவர் அசைவாடின பொழுது எலும்புகளுக்குள்ளாய் கர்த்தர் ஜீவனை கொடுத்தார்.
வாரும் தூய ஆவியே,
உலர்ந்து போன நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக அவர் வருகிற பொழுது, அவருடைய ஜீவன் வருகிற பொழுது உலர்ந்து போய் இருக்கிற நம்முடைய சரீரம் உயிர் பெற கர்த்தர் உதவி செய்வார்.
பிரசனத்தை வாஞ்சிக்கிறோ, வல்லமையால் எம்மை நிறைத்து
அந்த ஆவியானவரை பார்த்து, ஆமாப்பா, நீராளுகை செய்யும்.
நீராளுகை செய்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அப்படியே நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கலாமா? அப்படியே ஜெபிக்க ஆரம்பிக்கலாமா? ஆவியானவரோடு இணைந்து வாரும் தூய, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, வாரும் தூய ஆவியே, ஹல்லேலூயா.
பிரசனத்தை வாஞ்சிக்கிறோம்.
அப்படி ஆவியானவரோடு இணைந்து நம்ம ஜெபிக்க போகிறோம்.
வாரும் தூய ஆவியே,
ஆவியானவரோடு இணைந்து நாம் ஜெபிக்க போகிறோம். நமக்காக பரிந்து பேசுகிற ஆவியானவர், நமக்காக பெருமூச்சு விட்டு அழுகிற பரிசுத்த ஆவியானவர், நமக்காக பரிந்து பேசுகிற அந்த ஆவியானவரோடு இணைந்து பிதாவாகிய தேவனை நோக்கி பார்த்து நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் அவர் மேலே இறக்கி வைக்க போகிறோம்.
பிரசனத்தை வாஞ்சிக்கிறோம். வல்லமையால் நிறைத்து நீராளுகை செய்யும்.
உங்க மனசுல என்னென்ன அழுத்தங்கள் இருக்கிறதோ, விசேஷமாக பிள்ளைகளுக்குள்ளாக சமாதானம் இல்லாமல் தவிக்கிறீர்கள், உங்க குடும்பத்துல ஒரு சமாதானம் இல்லை, திருமணம் பண்ணி கொடுத்தது நிமித்தமாக சமாதானத்தை இழந்திருக்கிறீர்கள்.
வாரும் தூய
இப்பொழுது நீங்கள் ஜெபியுங்கள், என்னுடைய குடும்பத்திலே சமாதானம் வரட்டும், என் குடும்பத்திலே சந்தோஷம் வரட்டும்.
பிரசனத்தை வாஞ்சிக்கிறோம்.
பிள்ளைகளை படிக்க அனுப்புன இடத்தின் நிமித்தமாக சில சமாதான குறைவுகள், ஆண்டவர் உங்களுக்கு அந்த சமாதானத்தை தருகிறார்.
வல்லமையால்
ஆண்டவர் உங்களுக்கு அந்த சமாதானத்தை தருகிறார். இப்பொழுது நீங்கள் ஜெபியுங்கள். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ, என்னென்ன சூழ்நிலைகள் இருக்கிறதோ, அந்த பிரச்சனைகளை ஆண்டவரிடம் சொல்லுங்கள்.
நீராளுகை செய்யும்.
வேலை செய்கிற இடத்திலே சமாதானம் இல்லாத சூழ்நிலை இருக்கிறது, ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள், ஆம் தகப்பனே, எனக்கு வேலை செய்கிற இடத்திலே ஒரு சமாதானம் இல்லாமல் இருக்கிறது, எனக்கு சமாதானத்தை தாரும் என்று கேளுங்கள்.
வாரும் தூய
ஆண்டவரே, எனக்கு ஒரு வேலை இல்லாமல் என்னுடைய ரசீமை தூக்கி கொண்டு நான் ஒவ்வொரு இடமாய் அலைகிறேன், எனக்கு இன்னும் வேலை கிடைக்கவில்லை என்று சொல்லுகிற மகளே, உனக்கு ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வார், உனக்கு ஒரு அதிசயத்தை செய்வார்.
நீராளுகை
இப்பொழுது ஆவியானவரிடம் பேச ஆரம்பியுங்கள். ஆவியானவரோடு இணைந்து இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள்.
வாரும் தூய ஆவியே,
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. குழந்தை இல்லாமல் தவிக்கிற மகளே, கர்த்தர் உனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பார்.
பிரசனத்தை வாஞ்சிக்கிறோம்.
இப்பொழுது உன்னுடைய வயிற்றுல கைகளை வச்சு ஆண்டவரை பார்த்து சொல், மகளே, எனக்கு ஒரு அற்புதத்தை செய்தருளும் என்று கேளுங்கள். அடிக்கடி வயிற்றுல கோளாறுகள் இருக்கிறது, அந்த கோளாறுகளின் நிமித்தமாக அடிக்கடி மன பயங்கள் உங்களுக்கு வருகிறது. இப்பொழுது ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள், ஆண்டவரே, என்னுடைய வயிற்றுல இருக்கிற பலவீனங்கள் மறைவதாக என்று சொல்லி இப்பொழுது நீ
வாரும் பிரசனத்தை வாஞ்சிக்கிறோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
வல்லமையால்
நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இப்பொழுது ஆண்டவருடைய சமூகத்துல அப்படியே கையை வச்சு ஜெபிங்க. ஆண்டவருடைய சமூகத்துல கையை வச்சு ஜெபிங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அதிசயம் செய்வார். யூட்ரஸ் பலவீனங்கள் மறையும், யூட்ரஸ் பலவீனங்கள் மறையும்.
வாரும்
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் அற்புதங்களை செய்கிறவர். உங்கள் மத்தியில் அவர் அற்புதங்களை செய்ய வந்திருக்கிறார்.
பிரசனத்தை வாஞ்சிக்கிறோம்.
ஹல்லேலூயா. ஆமாப்பா, உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும்.
வல்லமையால் ஆளுகை
உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்காக ஹல்லேலூயா.
வாரும் தூய ஆவியே,
ரிமலரா கரதுரபா சந்தரா.
உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம்.
ஹல்லேலூயா. ஆவியானவரை அசைவாடுங்கப்பா, அசைவாடுங்கப்பா, அசைவாடுங்கப்பா. ஒவ்வொரு இடங்கள்ல அசைவாடுங்கப்பா, ஒவ்வொரு இடங்கள்ல அசைவாடுங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, என் வீட்டுக்குள்ள அசைவாடுங்க, அசைவாடு தெய்வமே, அசைவாடு தெய்வமே. சொல்லுவீங்களா? அசைவாடு தெய்வமே, அசைவாடு தெய்வமே, எங்கள் குடும்பத்தில் அசைவாடுமே, எங்கள் குடும்பத்தில் அசைவாடுமே. சொல்லுவீங்களா? அசைவாடு தெய்வமே, அசைவாடு தெய்வமே. உங்க வியாதி உள்ள இடத்துல கரங்களை வச்சு சொல்லுங்க,
அசைவாடு தெய்வமே,
அசைவாடு தெய்வமே, எங்கள் வீட்டின் மேல் அசைவாடுமே, எங்கள் வீட்டின் மேல் அசைவாடுமே, அசைவாடு தெய்வமே. சொல்லுவீங்களா?
அசைவாடு தெய்வமே, அசைவாடு தெய்வமே, அசைவாடு தெய்வமே, எங்கள் மேலே அசைவாடுமே.
ஆமாப்பா, அந்த உலர்ந்த எலும்பின் மேல அசைவாடு நீங்களே, எங்க பிள்ளைகள் மேல அசைவாடுங்கப்பா, குடும்பங்கள் மேல அசைவாடுங்கப்பா, குடும்பங்கள் மேல அசைவாடுங்கப்பா, குடும்பங்கள் மேல அசைவாடுங்கப்பா, பிள்ளைகளுடைய தொழில் மேல அசைவாடுங்கப்பா. அசைவாடுமே எங்கள் மேலே அசைவாடுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா,
ஆமென். கண்ணீரோட கவலையோட நிற்கிற பிள்ளைகளுக்கு நீங்க இறங்கி ஒரு ஆறுதலை சமாதானத்தை கொடுப்பீராக.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, ஒவ்வொரு குடும்பங்களையும் உங்க மெய் சமாதானத்தை அனுப்பி, மெய் சந்தோஷத்தை அனுப்பி நீங்க ஆசீர்வதிக்க போறதற்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது நாங்கள் வாசிக்கிற வேத வசனத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தருவீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அருமையானவர்களே, லூக்கா சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல ஆண்டவர் அந்த சகேயுவை பார்த்து இப்படியாக சொன்னார். என்ன சொன்னார்? இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, புறஜாதிகளாகிய நமக்கு அந்த ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு ஈவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுக்கு கர்த்தர் என்னென்ன வாக்குத்தத்தமெல்லாம் கொடுத்தாரோ, ஆபிரகாமுக்கு கர்த்தர் என்னென்ன வாக்குத்தத்தமெல்லாம் கொடுத்தாரோ, அந்த வாக்குத்தத்தத்தை எல்லாம் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கு உரிமையாய் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நேத்தைக்கு நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா? ஆபிரகாமை பார்த்து நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இந்த சகேயுடைய பெயரு அந்த ஊர்ல அந்த அளவுக்கு மரியாதையான பெயர் அல்ல. சகேயு வீட்டுக்கு இயேசு போகிறார் என்று சொல்லி கேட்ட உடனே அவங்க எல்லாரும் என்ன தெரியுமா சொன்னாங்க? பாவியானவன் மனுஷன் வீட்டுக்கு இவர் போறார் என்று சொன்னாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்மளை பார்த்து இந்த உலகம் பாவின்னு சொல்லுதா? நம்மளை பார்த்து இந்த உலகம் நீங்க துன்மார்க்கர் என்று சொல்லுகிறதா? நீங்க உங்களை பார்த்து பல பட்ட பெயர்களை கொடுக்கிறாங்களா? இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நம்ம வீட்டுல வந்து சொல்றாரு, இன்னைக்கு நீ ஆபிரகாமுக்கு குமாரனா இருக்கிறாய், நீ இழந்து போன ரட்சிப்பை நான் உனக்கு தருகிறேன், இழந்து போன ஆசீர்வாதத்தை உனக்கு நான் தருகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கலாத்தியருக்கு எழுதின நிருபம் அதுல மூன்றாம் அதிகாரத்தை நம்ம பார்க்கும் பொழுது, அதுல மூன்றாவது அதிகாரத்துல பதினாலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை பாருங்க, அந்த வசனத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. அருமையானவர்களே, நீங்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற பொழுது ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களுக்கு வருகிறது. ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு தேவன் இலவசமாய் தருகிறார். ரட்சிப்பு இலவசமாய் வருகிறது, மனம் திரும்புதல் இலவசமாய் வருகிறது, பாவ மன்னிப்பு இலவசமாய் வருகிறது. நம்ம செஞ்ச பாவத்தெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல மன்னிங்க ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது அந்த மன்னிப்பை கர்த்தர் இலவசமாய் தருகிறார். தரித்திரங்கள் மறைகிறது, ஏழ்மைகள் மறைகிறது, வியாகுலங்கள் மறைகிறது, கஷ்டங்கள் மறைகிறது. இன்றைக்கு இயேசுவுக்கு உங்க வீட்டுல இடம் கொடுக்கும் பொழுது, இயேசுவே என் வீட்டுக்குள்ள வாரும் என்று சொல்லி சகேயு அழைத்து சென்றபடினாலே அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இன்றைக்கு உங்களுடைய மன கஷ்டங்கள் நீங்கி உங்களுக்கு ஆறுதலும் சமாதானமும் வருகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க குடும்பத்தில் நீங்க ஒரு தனி மனுஷியா இருந்து ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நீங்கள் தனி மனிதனாய் ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். சகேயு தன் குடும்பத்தோடு வரவில்லை, தான் ஒரு மனிதன் தான் முதல்ல ஆண்டவரை தேடி வந்தான். அந்த ஒரு மனிதன் ஆண்டவரை தேடி வந்ததற்கு அப்புறம் அந்த வீட்டுக்கே ரட்சிக்க ரட்சிப்பு வந்தது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி நான் மட்டும்தான் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறேன், என் கணவர் ஜெபிக்க மாட்டேங்கிறாரு, என் பிள்ளைகள் ஜெபிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு கவலைப்படுறீங்க தானே. சகேயு மட்டும்தான் ஆண்டவரை தேடி வந்தான். அதுக்கப்புறம் அவன் குடும்பமையே கர்த்தர் ரட்சித்தார். இதே போல உங்களுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். உங்கள் நிமித்தமாக உங்கள் கணவரை கர்த்தர் ரட்சிப்பார், உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் ரட்சிப்பார், உங்கள் நிமித்தமாக உங்க பட்டணத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எனவே நீங்கள் ஆண்டவரை உயர்த்த ஆரம்பிங்க. ஹalleluya, ஹா யா
Hallelujah.
யா ஹா. பாடுங்க நவீன்.
Hallelujah.
ஹalleluya,
Hallelujah.
இயேசுவே, ஹalleluya. தேவ பிரசன்னம் வரட்டும்.
Hallelujah.
ஆவியில ஒருமனப்படுங்க, ஆவியில ஒருமனப்படுங்க. ஹalleluya. சத்தம் ஏன் குறைக்கிற? ஹalleluya. நல்ல பாடுங்க.
Hallelujah. Hallelujah.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, இந்த நீர் கொடுத்த நல்ல வேளைக்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த நல்ல இரவு வேளையிலே கூட ஆண்டவரே, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி பாடவும் துதிக்கவும் நீர் கொடுத்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நாங்கள் ஆராதிக்க, உம்மை மகிமைப்படுத்த நீர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே, லூக்கா சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலிருந்து சகேயுவுக்கு ஆபிரகாமின் மகன் என்கிற அந்தஸ்தை கொடுத்தது போல இன்றைக்கும் எங்களுக்கும் அந்த அந்தஸ்தை கொடுக்கிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற, இந்த லைவ்ல அட்டன் பண்ணி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவங்க இழந்து போன சுகம், இழந்து போன சமாதானம், இழந்து போன சந்தோஷம் எல்லாம் உங்க பிள்ளைகளுடைய வீடுகளுக்குள் வருவதாக, உங்க பிள்ளைகளுடைய பிசினஸ்களுக்குள் வருவதாக, உங்க பிள்ளைகளுடைய பிசினஸுக்குள் வருவதாக. உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து அவர்கள் பேரை பெருமைப்படுத்துவீராக, அவர்களை ஆசீர்வாதமாய் வைத்தருள்வீராக. இந்த இரவு உங்க பிள்ளைகள் நல்ல சுகத்தோடு, நல்ல பலத்தோடு, ஆரோக்கியத்தோடு இருக்க கர்த்தர் உதவி செய்தருள்வீராக. தேவ சமாதானம் ஒவ்வொருவர் வீடுகளை நிரப்பட்டும். தேவ சமாதானம் ஒவ்வொரு வீடுகளை நிரப்பட்டும். ஒவ்வொருவருடைய தொழில்களிலும் நிரப்பட்டும். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக் கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாம் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கும் சரியாக நாம் இதே போல குடும்ப ஜெபத்திலே சந்திப்போம், குடும்ப ஆசீர்வாத நேரத்தை சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். God bless you.